இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் blouse கட்டிங் பார்க்கலாம். அதாவது அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக டேப்பு வச்சு எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் வந்து வீடியோவில் போடுறேன். இப்போ அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நான் ப்ளவுஸை வச்சு எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து போன வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து டேப்பை வச்சு கரெக்டாக எவ்வளோ அளவு, எப்படி ஸ்லீவ் அளவு எவ்வளோ, பேக்கில் எவ்வளோ அளவு, டேப்பை வச்சு உங்களுக்கு நான் அளவு கரெக்டாக காமிச்சு அதை கட் பண்ணி நான் வந்து இப்போ காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி லைனிங் வந்து நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கிறோங்க, சுருக்கம் இல்லாமல். கொஞ்சம் கூட சுருக்கம் இருக்கக்கூடாது லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து. இது வந்து சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்திருக்கேன் ஜாஸ்மின் கிளாத்தில். இப்போ இதை நம்ம தைக்கும்போது ரெண்டு மெயின் பீஸும் ரெண்டுமே வந்து நல்லா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக அயன் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அளவு மாறாது. இப்போ நம்ம மெயின் பீஸ் எடுத்து லைனிங்கில் வந்து கட் பண்ணுவோம். இப்போ ஸ்கேலு கத்திரி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம எப்பவும் கட் பண்ணுற மாதிரி தான் கை வந்து இது வந்து ஜாயிண்ட் வரும். கை வந்து நான் சின்ன கரை மாத்திரம் உள்ளர ஜாயிண்ட் போடுற அளவுக்கு வந்து போடுவேன். இது வந்து குறுக்க போடுறது இல்லை, ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்க முடியாது. ஏன்னா கை வந்து ரொம்ப சின்ன கை, அதாவது லென்த்து மாத்திரம் கம்மி, அகலம் வந்து பெரிய கை. அதனால இதை வந்து நான் போட்டு அக்கல் மாத்திரம் ஜாயின், ஆம்கோலுக்கு வந்து ஜாயின் போட்டுக்குவேன். இப்போ கரெக்டாக அந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க நாளாக. நீங்கள் அயன் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறது. தைக்கும்போது ப்ளவுஸில் வந்து எந்த சுருக்கமும் இருக்காது. கரெக்டாக நாலாக மடிச்சுக்கிறோங்க. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. கரெக்டாக கிராஸ் இல்லாமல் கட் பண்ணிக்கிறோங்க அதை. இப்போ வந்து இது ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் எம்மிங் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா வச்சு திருப்புறதுனாலும் திருப்பிக்கலாம். அதுக்கு எதுக்கு எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு விட்டு வந்து கட் பண்ணிடுங்க. நம்ம தைக்கும்போது எந்த இதில் தைக்கிறோமோ வந்து எம்மிங் போடுற மாதிரி இருந்ததுன்னா டக்குன்னு எம்மிங் போட்டுக்கலாம். அப்படி இல்லை வச்சு திருப்புற மாதிரி இருந்ததுனாலும் நமக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு தேவைப்படும். அதனால் எப்போவுமே ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த அளவு வந்து அளவுலேயே சேர்க்க வேண்டாம். இப்போ நான் ப்ளவுஸோட அளவு உங்களுக்கு காமிக்கிறேன். கரெக்டாக ப்ளவுஸை பிரிச்சுக்கிறோங்க. இப்போ ஷோல்டர் வந்து தையலோடு சேர்த்து அளவு எடுத்துக்கிறோங்க. எவ்வளவு இருக்குது அப்படின்னு கரெக்டாக 6 இன்ச்சு இருக்குது. அப்போ ப்ளவுஸோட அளவு வந்து 5.5. மேலே இருக்கிற மேல் இதுக்கு ஷோல்டருக்குள்ள தையல் மாத்திரம் அரை இன்ச்சு, அதை சேர்த்து மொத்தம் 6 இன்ச்சு நீங்கள் வந்து தையலுக்கு எடுத்துக்கிறோங்க. கீழே உள்ளது வந்து கணக்கில் சேர்க்க வேண்டாம். இப்போ 6 இன்ச்சு எடுத்துக்கிட்டோம்னா போதும் நமக்கு. இந்த லென்த் அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க.
இப்போ நீங்கள் ப்ளவுஸையும் போட்டு பார்த்துக்கிறங்க இதுலேருந்து, ஏன்னா லாஸ்ட்டு தான் தையல் வரும். நம்ம வந்து இது வந்து ஆம்கோல் ஜாயின் கண்டிப்பாக போடணும். இப்போ உங்களுக்கு நான் அளவும் காமிக்கிறேன், இந்த அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக 3 இன்ச்சு இருக்குது. அந்த 3 இன்ச்சுக்கு மேலே நமக்கு வந்து ஆம்கோல் இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. 3.5 கரெக்டாக 3.5 இருக்குது. இந்த 3.5லேருந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். நான் எப்போவுமே உள்பக்கம் தான் போட்டு காமிக்கிறது, அதனால உங்களுக்கு வந்து தெரியாது. இப்போ இந்த அளவுக்கு தான் தையலுக்கு இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம ஜாயின் போட்டாகணும். அதனால் இப்போ அளவு எடுத்துருக்கதை நான் கட் பண்ணிவிட்டு நான் ஜாயிண்ட்டுக்குள்ளே கிளாத் வந்து உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். அதில் இப்போ கரெக்டாக இந்த 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ 3.5 இன்ச்சில் வந்து கரெக்டாக வளைச்சிக்கிறோங்க. இப்போ இது வந்து நமக்கு வந்து கை குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு. நான் எப்போவுமே சொல்கிறது தான், ஆர்டினரி ப்ளவுஸ்க்கு தான் வந்து நம்ம கட் பண்ணும்போதே கை குடையணும். லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து மாறிடும், புதுசாக தைக்கிறவங்களா இருந்தாலுமே மாறிடும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கை குடஞ்சிக்கலாம் தைச்சிட்டு. இப்போ இந்த அளவு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த தையலுக்குள்ள அளவு மாத்திரம் கட் பண்ணிக்கிறோங்க நீங்கள் வச்சு திருப்புறதுக்கு. எம்மிங் இதில் வந்து லைனிங் ப்ளவுஸு, அதனால் மெயின் பீஸ் தான் நம்ம சேர்த்து வெட்டணும். இது வந்து வச்சு திருப்புறதுனால நான் ஒரு அரை இன்ச்சு வந்து வெட்டியிருக்கேன். இப்போ சென்ட்ரு வந்து ஒரு நாச் போட்டுருங்க. தச்சுட்டு தைக்கும் நம்ம ப்ளவுஸை தச்சு முடிச்சுட்டு தான் கை தைச்சிட்டு தான் அந்த கை குடையணும். இப்போ இந்த இதுக்குள்ளே ஜாயிண்ட்டுக்கு நான் உங்களுக்கு கிளாத் எடுத்து காமிக்கிறேன். அது வந்து நமக்கு ஃப்ரண்ட் பகுதி வெட்டினதுக்கப்புறம் தான் அந்த கரை கிடைக்கும். அதை வச்சு நான் காமிக்கிறேன். இப்போ கையோட வேலை முடிஞ்சுச்சு. கையளவு திரும்ப உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து தையலுக்கு கீழே உள்ளது 3/4 இன்ச்சு விட்டுருக்கேன், அது சேர்க்காதீங்க. மொத்த அளவு வந்து 6 இன்ச்சு எடுத்திருக்கோம்னா 5.5 தான் வந்து கையோட அளவு, அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடும். நம்ம மேலே தைக்கிறதுல வந்து போயிடும். இந்த அளவு வந்து ப்ளவுஸில் அளவு வந்து கீழே இருந்த அளவு வந்து 3 இன்ச்சு இருந்தது. அந்த 3 இன்ச்சு இதில் விட்டுருங்க. ஆம்கோல் அளவு மாத்திரம் பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். ஆம்கோல் அளவு நீங்கள் ப்ளவுஸ்லையும் பார்த்துக்கிறங்க. மேலேருந்து இந்த லென்த் எடுக்கிறோம், இந்த லென்த்லேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறங்க. அந்த மாதிரி அதை பார்த்துட்டு கட் பண்ணிக்கிறங்க. இப்போ உள்ள ஜாயிண்ட்டுக்கு வந்து இந்த பக்கத்தில் ஒரு 1.5 1.5 இன்ச்சு வந்து 4 பீஸ் போடுற மாதிரி வரும். அதை நான் அந்த எந்த பீஸ் போடுறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். இப்போ முதுகு பகுதி வெட்டிடலாம். ஒரு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க.
இதை வந்து சேர்க்க வேண்டாம், அளவுக்கு நீங்கள் சேர்க்காதீங்க இந்த அளவு வந்து. இப்போ நீங்கள் இதை வச்சு திருப்புற மாதிரி இருந்தாலும் சரி, அப்படியே வச்சு தைச்சாலும் சரி, இந்த இது வந்து எப்போவுமே கைக்கு இடுப்பு பகுதிக்கெலாம் ஒரு இன்ச்சுக்கு வந்து கிளாத் விட்டுருங்க. நம்ம வேணும்னாலும் என்ன வேணாலும் அதை வந்து இது பண்ணிக்கலாம். பத்தாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு ஜாயின் போடுற மாதிரி ஆயிரும். இப்போ இதில் வந்து ப்ளவுஸோட அளவு எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸை உள் பக்கமாக திருப்பிக்கிறங்க. கரெக்டாக ஷோல்டர் தையலோடு சேர்த்து இழுத்துக்கிறோங்க. அந்த மாதிரி கரெக்டாக நம்ம டாட் இப்போ எங்கே பிடிச்சிருக்கோமோ முதுகில் வந்து டாட்டை அதை வந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. தையலுக்குன்னு தனியாக எடுக்க வேண்டாம். கரெக்டாக ஷோல்டர்லேருந்து இழுத்து வச்சுக்கிறோங்க. எவ்வளோ ப்ளவுஸ் லென்த் இருக்குது அப்படின்னு கரெக்டாக 15 இருக்குது பாருங்கள். அப்போ மொத்த அளவு வந்து 15. இப்போ மேலே வந்து அரை இன்ச்சு போயிடும். கீழே வந்து நம்ம மெயின் பீஸ் வச்சு மடக்கி தான் அடிக்க போகிறோம். அதனால இது வந்து தேவையில்லை, இந்த அளவு தேவையில்லை. 15.5 இருக்குன்னா நம்ம அரை இன்ச்சு ஷோல்டருக்கு மொத்தம் மொத்த ப்ளவுஸோட அளவு வந்து 15. இப்போ அந்த 15.5 கணக்கு பண்ணி கரெக்டாக வச்சுருங்க. நான் ஷோல்டருக்கு தனியாக அளவு எடுக்கலை, இந்த அளவே தான் கரெக்டாக இந்த அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் ப்ளவுஸை வந்து மடித்து போட்டுட்டு அளவு எடுத்து பார்த்துக்கிறங்க எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்னு. நான் எப்பவும் வந்து சும்மா தான் அளவு காமிப்பேன். அந்த தடவை நான் உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கிறேன். இப்போ ரெண்டு ஷோல்டரையும் கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த மாதிரி திருப்பிக்கிறங்க. அதை வந்து ரெண்டு ஷோல்டரையும் கரெக்டாக இப்போ இதை வந்து சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க கரெக்டாக இப்படியே. இப்போ இங்கேருந்து அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக 10 இன்ச்சு இருக்குது. அரை இன்ச்சு சேர்த்து நம்ம தச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும். 10 இன்ச்சு வச்சுருங்க அளவு வந்து ப்ளவுஸோட அளவு. இங்கேருந்து தான் பார்க்கணும். நம்ம என்ன அது வெட்டுறது கட் பண்ணுறது வந்து அந்த வரைஞ்சிட்டு கட் பண்ணும்போது கீழே அரை இன்ச்சு இறங்கும். ஷோல்டருக்கு வந்து அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். இப்போ மொத்த அளவு வந்து 10.5 அப்படிங்கும்போது நம்ம 10 வச்சோம்னா தச்சு திருப்பையில் அரை இன்ச்சு கீழே இறங்கிரும். கழுத்து அகலம் வந்து நான் சொன்னது தான் வந்து 1/4 இன்ச்சு நான் உள்ளே பிடிச்சி தைக்கிறதுனால நான் 2.5 தான் அளவு வைப்பேன். நீங்கள் கம்மியாக தைக்கிறவங்களா இருந்தால் 2.75 வச்சுக்கிறோங்க. நான் இப்போ 2.5 இன்ச்சு வந்து கழுத்து அகலம் வச்சுருக்கேன். நான் 1/4 இன்ச்சு பிடிச்சி தைக்கிறதுனால எனக்கு வந்து அளவு கரெக்டாக வந்து 2.75 இன்ச்சு அளவு வந்துடும் கரெக்டாக. இப்போ இதுலேருந்து 10 இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க ப்ளவுஸோட அளவு. இப்போ நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக ப்ளவுஸில் டவுட் இருக்கா அப்படிங்கிறத வந்து கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. ரெண்டு இதையும் முதுகு பகுதியை நம்ம எவ்வளோ கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்திருக்க அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த ரெண்டு இதையும் கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி ரெண்டு டாட்டையும் மடிச்சிங்கன்னா சென்ட்ரு வரும். இந்த சென்டரை வந்து நம்ம தையல் எடுத்துக்கிறதுலேருந்து அளவு வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இந்த அரை இன்ச்சுக்கு வந்து நம்ம தச்சு திருப்பும்போது அரை இன்ச்சு கீழே இறங்கும். அளவு இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நமக்கு வந்து கழுத்து அளவு வந்து கட் பண்ண போகிற அளவு வந்து 10 இன்ச்சு. அது கீழே தச்சு திருப்பையில் அரை இன்ச்சு வந்து கண்டிப்பாக கீழே இறங்கும். அதை கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் ஷோல்டர் காமிக்கிறேன் அளவு. இப்போ ரெண்டு தையலுக்கும் சேர்த்தே நான் ஷோல்டர் அளவு எடுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக 2.75 இன்ச்சு இருக்குது. அப்போ நமக்கு வந்து 3.25 இன்ச்சு வைக்கணும். கழுத்துக்கு 1/4 இன்ச்சு, கைக்கு 1/4 இன்ச்சு, தையலுக்கு போகிற அளவுக்கு ஷோல்டரோட அளவு இந்த மாதிரி தான் நீங்கள் அளவு எடுக்கணும். கரெக்டாக 3.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸையும் நீங்கள் மடித்து, நான் எப்பவும் போடுற மாதிரி இந்த மாதிரி மடித்து போட்டுக்கிறேங்க. ப்ளவுஸை வந்து அளவு கரெக்டாக முதுகு பகுதியிலேருந்து இந்த பக்கம் இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் கரெக்டாக இதிலேருந்து வச்சு பார்த்துருங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு, அளவு கரெக்டாக எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து ஆம்கோல் அளவும் வச்சு பார்த்துக்கிறோங்க. இப்போ இதில் உங்களுக்கு நான் டேப்பில் அளவு எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. 10.5 இன்ச்சு. அப்போ இந்த ப்ளவுஸோட அளவை வந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கிறீங்க எவ்வளோ வருது அப்படின்னு. இப்போ 10.5 இன்ச்சு அப்படிங்கும்போது 21 இன்ச்சு கணக்கு வரும். 10.5 10.5 21. இப்போ இந்த 21ல் பாதி நான் 10.5 வச்சுருக்கேன். மொத்தம் வந்து இப்போ 42 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ் இது வந்து அதை வந்து நீங்கள் அந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கிறீங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து 10.5 இன்ச்சு. இது வந்து நான் தையலோட சேர்த்து இப்போ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம விடுற துணியை வந்து நான் எவ்வளோ விடுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். ஒரு 1.5 இன்ச்சு விடுங்க போதும். இது வந்து நமக்கு அந்த பிரித்து போடுற லெவலுக்கு உள்ள அளவு. டாட் பிடிச்சிட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1/2 இன்ச்சு, ஒரு 3/4 இன்ச்சு, 1 இன்ச்சு, 2 தையலுக்கு தேவையான அளவு வந்து நம்ம அதை விட்டுறணும். அந்த அளவுக்கு தேவையான அளவு இந்த அளவு. இப்போ நம்ம வந்து ஃபுல் அளவு வந்து இழுத்து போட்டிருக்கோம். இந்த அளவுக்கு வந்து தையலுக்கு வெளிப்பக்கமாக வந்து அளவு பார்த்துருக்கோம். இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து துணி விட்டுறலாம். இப்போ நீங்கள் கரெக்டாக இந்த தையல் அளவு பார்த்துக்கிறோங்க. நான் இது உங்களுக்கு வந்து டேப்லேயும் நான் அளவு எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேங்க தையல் போட்டிருக்க அளவுக்கு. அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து ஆம்கோலுக்குள்ள அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஆம்கோலுக்கு வந்து இதில் மார்க் பண்ணிக்கிறேங்க எவ்வளோ லென்த் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். கரெக்டாக 7 இன்ச்சு இருக்குது. அந்த 7 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதுதான் வந்து ப்ளவுஸோட அளவு 9.5 இன்ச்சு. இதுதான் ஆம்கோல் அளவு. இது வந்து நம்ம தையலுக்கு விட்டுருக்கிறது, அதாவது அவங்க ப்ளவுஸில் இருக்கிற அளவு இத்தனை தையலுக்கு உள்ளது. நம்ம தேவை அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சு 3/4 இன்ச்சு வந்து தையலுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா எவ்வளோ கேட்குறாங்களோ அவங்க துணியை விட்டு தைக்க சொன்னாங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு வந்து துணியை விடலாம். இப்போ இதுதான் வந்து ஆம்கோல் அளவு. இப்போ இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறேங்க. மார்க் பண்ணிக்கிட்டு நான் உங்களுக்கு டேப்பில் அளவு காமிக்கிறேன் எவ்வளோ வருது அப்படின்னு. இப்போ நான் இது வந்து ஆல்ரெடி நான் ஷோல்டருக்கு சேர்த்து தான் தையலுக்கு சேர்த்து தான் கணக்கு பண்ணியிருக்கேன்.
ஒரு அரை இன்ச்சு. ஆம்கோல் அளவு எல்லாருக்கும் ஒரே அளவு தான். 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. 1.5க்கு முடிஞ்ச அளவுக்கு உள்ளே ஒரு 1.25 எடுத்துக்கிறோங்க போதும். ஒரு 2 இன்ச்சிலிருந்து அப்படியே கரெக்டாக வளைச்சி கொண்டு வந்து இந்த இதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இந்த அகலம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதுதான் உங்களுக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்குள்ள அகலம் 9.5 இன்ச்சு கரெக்டாக. ஒரு 9.75, 9.5னா ஒரு 9.75 வரும் இந்த அளவுக்கு வந்து. இதுதான் ஆம்கோல் அளவு நமக்குள்ள அளவு. இந்த ப்ளவுஸோட அளவு வந்து இப்படி தான் நீங்கள் அளவு பார்க்கணும். நீங்கள் ப்ளவுஸை நம்ம கை வெட்டினதுக்கப்புறம் கரெக்டாக இப்படியே வளைச்சி வந்து இதில் பார்த்துக்கிறங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. எப்படி வளைச்சி பார்த்தீங்கன்னாலும் சரி, இந்த நேர் பார்த்தாலும் உங்களுக்கு இந்த அளவு தான் வரும். கரெக்டாக பாருங்கள், இதுலேயும் 9.5 இன்ச்சு தான் வந்திருக்கு. அப்போ ப்ளவுஸுக்கு வந்து அந்த ப்ளவுஸை போட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி 9.5 இன்ச்சு தேவைன்னா 9.5 இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கணும் கையளவு. இப்போ வந்து பேக்கில் வந்து இவ்வளவு தான் அளவு. இப்போ அவங்க கேட்டிருக்காங்க ஒரு 2 இன்ச் தையல் பிரித்து விட்ற மாதிரி துணி உள்ளே விடுங்க அப்படிங்கிறதுனால அந்த துணியை நான் விட்டுருக்கேன். ப்ளவுஸோட ஆம்கோல் அளவு இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்குள்ள அளவு, அதாவது அவங்க ப்ளவுஸில் உள்ள அளவு. இதுதான் நம்ம 3-4 தையல் போடுவோம், இது எக்ஸ்ட்ரா கேட்டிருக்க அளவு. இப்போ இதை அப்படியே கரெக்டாக நெக்குக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து 1/4 இன்ச்சுக்கு மேலே வந்து தையல் உள்ளே பிடிச்சி தைக்கிறதுனால ஷோல்டர் வந்து அகலம் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஷோல்டருக்கு துணி ரொம்ப நூல் வந்து அளவு வந்து கம்மியாக தைக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் கழுத்து வெட்டும் போதே 2.75 இன்ச்சு வெட்டிக்கிறீங்க. நான் 1/4 இன்ச்சு சேர்த்து தைக்கிறதுனால இப்போ எனக்கு கணக்கு வந்து 2.75 இன்ச்சு வந்துடும். அதனால தான் நான் 2.5 இன்ச்சு வந்து நான் வந்து கழுத்து மார்க் பண்ணியிருக்குது. அதனால் நீங்களும் மார்க் பண்ணிவிட்டு எனக்கு கழுத்து குறுகலாக வருது அப்படிங்கிறத வந்து இது பண்ணக்கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு தைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறீங்க. இப்போ கம்மியாக தைக்கிறவங்களா இருந்தால் அதிகமாக சேர்த்து இது பண்ணிக்கிறீங்க. இல்லை 1/4 இன்ச்சு நான் சேர்த்து தான் உள்ள தையல் போடுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 2.5 வச்சிங்கனாலே நல்லா அகலமாக வரும் உங்களுக்கு தைக்கிறதுக்கு. இதை அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறீங்க. நம்ம இப்போ மார்க் பண்ணியிருக்கத அளவு கரெக்டாக ரவுண்ட் பண்ணிக்கிறீங்க இந்த அளவுக்கு. இப்போ பாக்கழுத்து வேணுன்னா அந்த மாதிரியே வெட்டிக்கலாம், ரவுண்டு வேணும்னா ரவுண்டு. இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இது வந்து ஃபுல்லாக வந்து யூ டைப்பில் வராது, ஓரளவுக்கு பாவும் இல்லாமல் ரவுண்டும் இல்லாமல் ஓரளவுக்கு கீழே வந்து அகலம் நல்லா வரும். இந்த நெக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணுறது. இப்போ இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கட் பண்ணது துணி வச்சு திருப்புறதுக்காண்டி. இப்போ இது வந்து ஆம்கோல் அளவு.
எப்போவுமே துணி கொஞ்சம் விட்டு இது பண்ணிடுங்க. இது இப்போ இந்த இதுலேயும் 3 தையல் போட்டுருவோம். இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள துணி. இதில் ப்ளவுஸோட அளவு வந்து இந்த அளவுக்கு இருந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். அவங்க எக்ஸ்ட்ரா கேட்டதுனால இந்த அளவுக்கு வந்து விட்டுருக்கோம். அதனால பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த அளவு வந்து ஆம்கோல் லென்த் வந்து நீங்கள் இதில் எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணிடலாம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, நேர் கட்டிங் கிடையாது. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு கரெக்டாக இந்த மாதிரி கிராஸாக போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட்டு நெக் வந்து நான் அளவெடுத்தே காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி அளவு எடுக்கிறதுன்னு. கொக்கி பக்கம் வந்து எடுக்கக்கூடாது. வளையம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம்தான் வந்து அளவு வந்து ஃப்ரண்ட்டு நெக் எடுக்கணும். ஒவ்வொரு பக்கத்துக்கு ஒவ்வொரு ஊருக்கு வந்து தைக்கிறது வளையம் இந்த லெஃப்ட் சைடும் வரும், ரைட் சைடும் வரும். அதனால மாற்றி வரும். நீங்கள் எந்த பக்கம் எடுத்தாலும் கழுத்தோட அளவு வந்து இந்த வளையம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் எடுக்கணும். இப்போ தையல் வந்து கீழே இருக்குது, இந்த பக்கம் மடிஞ்சிருக்கிறதுனால நமக்கு வந்து மேலே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி தையலோட சேர்த்து எடுக்கிற மாதிரி கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. நம்ம வளைச்சி வெட்டுறது எவ்வளோன்னு சொல்லிட்டு கரெக்டாக 7 இன்ச்சு இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வெட்டினோம்னா அரை இன்ச்சு கீழே இறங்கும். இந்த ப்ளவுஸை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு ஃபுல் வாயில் அந்த மாதிரினா இறங்கி கொடுக்கும். இது வந்து சில்க் காட்டனுங்கும் போது உங்களுக்கு வந்து முன்னாடி வந்து இறக்கம் கொடுக்காது. இப்போ இவங்களுக்கு வந்து 6.5 இன்ச்சு கட் பண்ணணும். முன்னாடி நெக்கு வந்து நம்ம தைக்கும்போது ஒரு அரை இன்ச்சு இறங்கும். அதனால 6.5 இன்ச்சு கட் பண்ணுங்க. அந்த 6.5 இன்ச்சில் வந்து கரெக்டாக அந்த ஷோல்டருக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்குள்ள கரெக்டாக அழுத்தி ஒரு நாச் இது போட்டுக்கிறோங்க மார்க்கரில். இப்போ முதுகு பகுதி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் அந்த இறக்கம் எவ்வளவு வரைகிறீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நான் வந்து ஒரு அரை இன்ச்சு அகலத்துக்கு வந்து உள்ளார நமக்கு வந்து முன்னாடி ஆம்கோல் அளவு எந்த அளவுக்கு இது பண்ணுறோமோ அந்த மாதிரி உள் வாங்கி நல்லா வளைச்சு வளைச்சு வரைங்க. முன்னாடி கழுத்து அப்போ தான் வந்து ரவுண்டு உங்களுக்கு அழகாக வரும். இப்போ எப்பவும் மாதிரி ப்ளவுஸ் வந்து தையலோடு சேர்த்து இழுத்துக்கிறோங்க. இதை வந்து டாட் பாயிண்ட் இழுத்துக்கிறோங்க. மெயின் டாட்டை கீழ் துணி வந்து இழுக்கக்கூடாது. இது எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத வந்து அளந்து பார்த்துக்கிட்டுருங்க. உங்களுக்கு வந்து அளவு மாறாமல் இருக்கிறதுக்காண்டி நான் ப்ளவுஸில் காமிக்கிறேன். இப்போ இந்த அளவை வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு.
அவங்க கொஞ்சம் உடம்பா இருக்கிறவங்க, அதனால 14.5 இன்ச்சு இருக்குது. 14.5னா உங்களுக்கு தையலோடு சேர்த்து 14.5 இருக்குது. 14 இன்ச்சு இந்த பக்கத்தில் நம்ம தையலுக்கு சேர்த்து தான் எடுத்திருக்கோம். இதில் அரை இன்ச்சு போயிடும். கரெக்டாக அரை இன்ச்சு ஷோல்டரில் போயிடும். அப்போ மொத்த அளவு 14.5 அப்படிங்கும்போது அங்கே அரை இன்ச்சு இந்த பக்கம் அரை இன்ச்சு போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து 13.5 இன்ச்சு அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த 14.5 இன்ச்சியோட அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. அவங்க ப்ளவுஸில் ஆல்ட்ரேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் மாத்திரம்தான் நீங்கள் வந்து உங்களோட இதுக்கு வந்து கட் பண்ணி கொடுக்கணும், கட் பண்ணி தைக்கணும். அவங்களோட அளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த பக்கம் 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இது வந்து கொக்கி பக்கம் 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து 4 இன்ச்சு வந்து டாட்டுக்கு எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து சைடு ஜாயின் பண்ணுற பக்கம் 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. நீங்கள் நேராக மார்க் பண்ணிக்கிட்டாலும் சரி, வளைச்சி மார்க் பண்ணிக்கிட்டாலும் சரி, அது உங்கள் தைக்கிறத பொறுத்து எப்படி தைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் வந்து கீழே வந்து ஏற்ற இறக்கம் வராமல் இருக்கிறதுக்காண்டி கீழே வந்து வளைச்சி லைட்டாக கீழே கொண்டு வந்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி இந்த மாதிரி வளைச்சி எடுத்துக்கிறோங்க. 4 இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் மாத்திரம் வரும்போது கரெக்டாக உள்வாங்கி மேலெல்லாம் கரெக்டாக கொண்டு வாங்க. இந்த முன்னாடி வந்து ஆம்கோல்கிட்ட கொண்டு வந்து லைட்டாக உள்வாங்கி ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிடுங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு இந்த இடம் தூக்காமல் இருக்கும், அதுக்காண்டி. அவ்வளோதான் ஃப்ரண்ட்டு வேலையும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு வந்து துணி விட்டு கட் பண்ணுங்கள். எப்போ கட் பண்ணாலும் அப்படியே அளவு அளவு வந்து கட் பண்ணக்கூடாது. இந்த ரவுண்டு வந்து உள் வாங்கி இது பண்ணுறதுனால முன்னாடி ரவுண்டு வந்து அழகாக வரும் பார்க்குறதுக்கு. இப்போ கரெக்டாக நீங்கள் ஷோல்டர் கணக்கு பண்ணிக்கிறங்க. ரெண்டு பக்கமும் கண்டிப்பாக வந்து அளவு மாறும். தைக்கும்போது இந்த அளவு பார்த்துக்கிறங்க எவ்வளவு தேவை அப்படின்னு. இதில் அளவு கரெக்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு கப் சைஸில் எந்த மாற்றமுமே வராது. இதை சென்ட்ரு கணக்கு பண்ணி மடிச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஏற்ற இறக்கமே வராது. இதில் நீங்கள் ப்ளவுஸோட அளவில் எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நீங்கள் அப்படியே தைச்சிடலாம். இதில் அளவு பார்க்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வந்து மடித்து போட்டுக்கிறோங்க. நீங்கள் வந்து அந்த உங்கள் ப்ளவுஸில் நீங்கள் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்க அளவு ப்ளவுஸில் பாயிண்ட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு கணக்கு பண்ணிவிட்டு டாட் பிடிச்சிருங்க.
இப்போ ஃப்ரண்ட்டும் வெட்டியாச்சு. இப்போ நம்ம மெயின் பீஸை போட்டு நான் வெட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். நான் பட்டி எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து. இப்போ நான் மெயின் பீஸ் போட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். இதுக்குமே வந்து துணி நேர் போட்டுக்கிறோங்க. எல்லாருக்கும் வந்து குறுக்க போடக்கூடாது. கை வந்து பெரிய கை, ஏதோ ஒரு கைக்கு தான் வந்து ஜாயின் போட முடியலை அப்படின்னு சொன்னால் குறுக்க போடணும். நான் அது எப்படி பெரிய கை ஜாயிண்ட் இல்லாமல் வெட்டுறது அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். ஒன் சைடு வந்து ஜாயின் பண்ணுற வீடியோ, ஒரு பக்கம் ஜாயின் போட்டு தைக்கிறதும் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இதை நான் கட் பண்ணிவிட்டு அந்த ஆம்கோலுக்கு நான் எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதில் ஆல்ரெடி அரை இன்ச்சு விட்டு தான் கட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் மெயின் பீஸ்லேயுமே எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணிடுங்க. இப்போ ரெண்டு அளவும் வந்து ஒரே அளவாக தான் இருக்குது. இப்போ நமக்கு ஆம்கோல் அளவு வந்து 9.5 இன்ச்சு வேணும். இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். 8.5 கூட கிடையாது அப்படின்னா இப்போ நமக்கு வந்து எவ்வளோ வரணும், 8.5ன்னா இப்போ நான் 1 இன்ச்சுக்கு வந்து நமக்கு வந்து துணி தேவைப்படும். இப்போ மெயின் பீஸும் போடுற மாதிரி வரும் உங்களுக்கு, ஏதாவது லைனிங் பீஸும் போடுற மாதிரி வரும். நம்ம அந்த ஆம்கோல் வரைஞ்சோம்ல, ஃப்ரண்ட் பீஸில் இந்த மாதிரி ஜாயிண்ட் வரும். அந்த பீஸை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் இது வந்து தைக்கிற வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன், அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வந்து கரெக்டாக கரை பகுதி வந்து 4ஆக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த இடத்துல வச்சு எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு நமக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப லென்த்து வேணாம் அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கிட்டு, அதே மாதிரி மெயின் பீஸ்லேயும் உங்களுக்கு இந்த கிளாத் கிடைக்கும். அதே மாதிரி வெட்டுறப்ப அதை காமிக்கிறேன். அதையும் ஜாயின் போடுறேன்னா போட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து 9.5 இன்ச்சு போக மீதி எவ்வளவு இருக்கோ ரொம்ப கம்மியாக தான் வரும், அதிகமாக கிடைக்கிறது 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும். அதை வந்து நம்ம தச்சுட்டு அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம தையல் போட்டு 4 பக்கமும், அதாவது ஒரு கைக்கு 2 பக்கம் வரும், 2 கைக்கு 4 பக்கம், இதில் வந்து 4 பீஸ் வந்துடும் கரை பகுதியில். இதை எடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஜாயின் போடுறதுக்கு. இதை நான் அந்த கை வந்து உங்களுக்கு நான் தச்சு காமிக்கிறேன், ஜாயின் போட்டு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து வீடியோ போடுறேன். இப்போ இந்த பீஸை வந்து இதில் கட் பண்ணி கரெக்டாக உள்ளே எடுத்து வச்சுருங்க. ஒரு பக்கம் கையை எடுத்துருக்கோம், இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பிக்கிறோங்க. இது வந்து அளவு எக்ஸ்ட்ரா கட் பண்ண வேணாம். நம்ம ஆல்ரெடி வந்து 1 இன்ச்சு 1.25 இன்ச்சுக்கு வந்து சேர்த்து தான் வரைஞ்சிருக்கோம். ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து அளவு வந்து கீழே இறக்கிக்கிறோங்க. அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ இந்த பீஸ் நான் ஏன் வெட்டலைன்னா, நான் அதை தச்சுட்டு இதில் இருக்கிறத வந்து கொக்கிக்கு எடுத்துக்கிடுவேன். அதாவது வளையம் வைக்கிறதுக்கு வெளிப்பக்கம் வந்து மெயின் பீஸ் போட்டோம்னா லைனிங் கிளாத்தோட மெயின் பீஸ் வந்து மேட்சிங் கரெக்டாக இருக்கும். அதனால இதை நம்ம தைக்கும்போது அளவு கரெக்டாக தைச்சிட்டு இந்த அளவை கட் பண்ணி எடுத்துக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். அதை அப்படியே கிராஸாக போட்டுக்கிறோங்க. இப்போ மெயின் பீஸ்லேயும் அதே அளவு வந்து துணி இருக்குது பாருங்கள். தேவைப்பட்டால் கரெக்டாக அந்த பீஸை வந்து நாலாக கட் பண்ணி கரைப்பகுதி மெயின் பீஸ்லேயும் அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். அதாவது லைனிங்லேயும் இந்த சைடு வெட்டும்போது ஆம்கோல் வெட்டையில் கிடைக்கும் இந்த மாதிரி கரைப்பகுதி, அதே மாதிரி மெயின் பீஸ்லேயும் கிடைக்கும். இது வந்து எந்த இதில் கிடைக்கும்னா கிராஸ் கட்டிங் கட்டுற தைக்கிற ப்ளவுஸில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி கரைப்பகுதி எடுக்கலாம். உங்களுக்கு வந்து ஜாயிண்ட்டுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பீஸை வந்து கரெக்டாக தொலைச்சிடாமல் அதை எடுத்து வச்சுக்கிறோங்க. எல்லா கையிலையுமே வந்து 8.5 இன்ச்சு தான் அகலமே கிடைக்கும். அதுக்கு மேலே நமக்கு ஜாயின் போடுற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி பீஸ் போட்டு தான் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன் சைடு போடுற மாதிரி இருந்ததுன்னா கட்டிங்லேயே மாற்றிடணும். நான் அது இன்னொரு நாளைக்கு அந்த கட்டிங் வந்து கண்டிப்பாக போடுறேன். இப்போ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்களுக்கு நான் இன்னொரு தடவை கண்டிப்பாக அந்த கட்டிங் வந்து போடுறேன். இந்த பீஸ் வர்றதையும் எடுத்து வச்சு போட்டுறாதீங்க. இப்போ நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே வெட்டியாச்சு, கையும் வெட்டியாச்சு. இப்போ நான் இதில் உங்களுக்கு வந்து ஜாயிண்ட்டுக்குள்ள பீஸும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதை தைக்கும்போது உங்களுக்கு நான் பட்டி வந்து எப்படி கட் பண்ணி போடுறது அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ தச்சு காமிக்கிறேன். ஆல்ரெடி பட்டி ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து கிளியராக போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். உங்களுக்கு வீடியோவில் என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.